Om Sairam. என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய் என் செல்லமே. நம்பினால் மட்டும் கேள், நிச்சயம் நடக்கும். வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். அந்த பயணத்தில் சில இடங்களில் வலி மிகுந்ததாகத்தான் இருக்கும். அந்த நேரம் மட்டும் மனதை தளர விடாதே என் செல்லமே. நிச்சயம் அந்த இடத்தில் அது உன்னை பலவீனமாக்கும். உன்னை பக்குவம் அடைவதற்கும் சில விஷயங்களை புரிய வைக்கவும் தான் இந்த மாதிரியான சில நிகழ்வுகள், கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. இதோ உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த சாயப்பா தானே பாதுகாத்து வருகிறேன். புதிய நேரம், புதிய நாள் என அனைத்தும் நல்லது நடக்கப் போகிறது. நீ நன்றாக இருப்பாய். நல்ல காலம், நலமான வாழ்வு நிச்சயமாக உனக்கு உண்டு. பிறருக்கு உதவும் வாய்ப்பை கடவுள் உனக்கு கொடுத்தால் அதை கண்ணியத்துடன் செய். தைரியமாக இரு, கவலையை விடு. உனக்காக நான் காவலாக இருப்பேன். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே. எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. எது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நிச்சயமாக உன் கையில் வந்து சேர்ப்பது இந்த சாய்பாபாவின் கடமை. சில நேரங்களில் நடக்குமா நடக்காதா என்று நீயாக கேள்வி எழுப்பி யோசிக்க தேவையில்லை. உனக்கானதை தக்க தருணத்தில் கைமேல் கொடுப்பேன் இந்த சாயப்பா. உன் வாழ்வில் இனி நன்றாக இருப்பாய். தினமும் ஒரு நூற்றி எட்டு முறை ஓம் ஸ்ரீ சாயி நாதாய நமக என்று சொல்லி வா. ஓம் ஸ்ரீ சாயி நாதாய நமக என்று சொல்லி வா. நிச்சயம் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். உன் நிலைமையை சிறப்பாக மாற்றப் போகிறேன். உனக்கு ஒவ்வொரு நொடியும் உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். சற்று நீ கடந்து வந்த பாதையை நினைத்துப்பார். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை தைரியமாக கடந்து சென்று வந்து விட்டாய். அந்த மாதிரியான நேரத்தில் உனக்கு உதவி பல இடங்களில் புரிந்திருக்கிறேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு அருள்பாலித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே கஷ்டம் என்று வரும் நேரத்தில் சாயே என்று என்னை அழைக்கிறாய். அதே நேரத்தில் சந்தோஷத்துடன் இருக்கும்போது சில இடங்களில் என்னை மறந்து விடுகிறாய் என் செல்லமே. அது ஏன்?
கஷ்டத்திலும் இன்பத்திலும் துன்பத்திலும் தான் என்னை எப்பொழுதும் நினைத்து கொண்டே தான் இருக்க வேண்டும். என்னை நினைப்பது சற்று குறைந்து விட்டாலே அது எனக்கு மனத்தை எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கிறது. என் செல்லப்பிள்ளை என்னை மறந்து விட்டானா என்று. நீ மறக்கவில்லை, உன் இதயத்தில் நான் குடியிருக்கிறேன். நீ மறக்கும் சமயத்தில் அது எனக்கு சுட்டி காட்டி விடுகிறது அல்லவா? ஆகவே சாயப்பா, இன்று எனக்கு நல்லதொரு நிகழ்வுகளை நடத்தி இன்று எனக்கு நல்ல பொழுதாக அமைந்தது என்று நீ இரவு தூங்குவதற்கு முன் சொல்லி எனக்கு நன்றி சொல். அதே நேரத்தில் கஷ்டம் வரும்போது மட்டும் என்னை சாயி சாயி என்று அழைக்கிறாய். ஏன் துன்பத்திலும் என்னை அழைக்கிறாய் அல்லவா? அதே நேரத்தில் இன்பத்திலும் உன் சந்தோஷத்தை என்னுடன் பகிர்ந்து கொள். சாயப்பா, இன்று நல்லதொரு நிகழ்வை எனக்கு நகர் நடத்தி கொடுத்து விட்டீர்கள். சந்தோஷம். என்னுடைய பண கஷ்டத்தை போக்கிவிட்டீர்கள். என் தாய் தந்தையரை கஷ்டத்திலிருந்து மீட்டு வந்து விட்டேன் என்று நீ சந்தோஷத்துடன் என்னுடன் பகிர்ந்து கொள்ளும் அந்த தருணத்தை தான் நான் எதிர்பார்க்கிறேன். உனது காரியங்கள் முடிந்தவுடன் நீ என்னை மறந்து விடுகிறாய். அது தவறு. எப்பொழுதும் யாருக்குமே உதவி செய்தவருக்கு உடனே ஒரு நன்றியை தெரிவித்து விடு. அவர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். ஏனென்றால் அவர் உனக்கு உதவி செய்வார் என்ற காரியத்தில்தான் நீ அவருடன் சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம். உன்னை தீண்டாதவர்களுக்கு போய் நீ போய் அவரிடம் தேடி தேடி ஓடிப்போய் அவர் என்னிடம் பேச வேண்டும் என்று ஏங்குகிறாய். ஏன்? தவறு. அவ்வாறு நினைக்கவே வேண்டாம். உனக்கு மரியாதை கொடுக்கும் இடத்தில் நீ அந்த இடத்தில் அவர்களுக்கு பணிந்து நட. மரியாதை சிறிது அளவு குறைந்தாலும் அந்த இடத்தை விட்டு நகன்று விடு. அப்படி ஒன்றும் அந்த உறவு உனக்கு தேவையில்லை. ஆம் செல்லமே, இந்த சாயப்பா அதைத்தான் சொல்கிறேன். உன் அன்பின் ஆழத்தையும் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிவேன். நிச்சயம் நினைத்தது நடக்கும். மனம் தளர்ந்து விடக்கூடாது. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு கிடைத்து விட்டது. சந்தோஷம்தானே? நல்ல எதிர்காலம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். எது நடந்தாலும் நான் துணையாக இருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடன் இரு. வாழ வேண்டுமே என்று நினைக்காமல் வாழ வேண்டும் என்று முடிவு செய். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். சில நேரங்களில் சாயப்பா, இன்னும் எத்தனை நாள் கஷ்டங்களை நான் அனுபவிக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் வரப்போகிறது என்று நீ கேட்கிறாய். வசந்தங்கள் எப்பொழுது வரப்போகிறது என்று நீ என்னிடம் கேட்கிறாய். வாழ்க்கை என்றால் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், வந்து போகும். ஆனால் என்னுடைய வாழ்க்கையை கஷ்டமே வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது என்று நீ அழுது புலம்புவது எனக்கு நன்றாக புரிகிறது.
கவலைப்படாதே, உனக்கான நேரம் இதோ வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ கண்டிராத பல அற்புதங்களையும் காணப்போகிறாய். உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும் அளவிற்கு நான் மாற்றி காட்டுவேன் பார். உனக்கான ஆனந்தங்கள் நிறைவாய் நிறைந்திருக்கிறது. உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தரப்போகிறேன். ஆனால் உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் து துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபடப் போகிறாய். நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்கள் நடக்கத்தான் போகிறது. அதை இந்த சாயப்பா நடத்தித்தான் காட்டப் போகிறேன். இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்துவார்கள். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னை தேடி நல்லதொரு வசதி காலம் வாய்ப்புகளும் நிச்சயமாக வரும். ஏனென்றால் உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதிவிட்டேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன் நிச்சயமாக. இந்த சாயப்பா உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். சர்வசாதாரணமாக என்னை நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன்தான் நான். மற்றவர்கள் மத்தியில் நீயும் அரி சிறந்து வாழப்போகிறாய். கலங்காதே என் செல்லமே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்கக்கூடாது. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் நிச்சயமாக உன்னை நான் பாதுகாப்பேன். நீ கேட்டது அனைத்தும் நடக்கும், கிடைக்கும் என் செல்லமே. உனக்கு சங்கடங்கள் வரும்போது என் நாமத்தை சொல்லிப்பார், அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். ஓம் சாயி என்று மனதார என்னிடம் பேசு. இதுவரை தோல்விகளைக் கண்டு கலங்கிய நீ இனிமேல் என்னுடைய ஆசீர்வாதத்தை காணப்போகிறாய். நீயே எதிர்பார்க்காத அளவு உனக்கு ராஜயோகத்தை தரப்போகிறேன். அது என்னவென்று கூடிய விரைவில் நீயே தெரிந்து கொள்வாய், மகிழ்ச்சி அடைவாய். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.